ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேச போகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன், அதாவது நேற்றுக்கு முந்தா நாள் பார்த்தோன்னா எல்லாரும் எம்பிக்கள்லாம் பதவியேற்று முதல் நாள் கூட்டத்தொடர் நடந்துச்சு. அதில் எதிர்கட்சிகள் மணிப்பூர் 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 கத்திட்டு இருந்தாங்க. ராகுல் காந்தி அவர்கள் வந்து நீட்டை வந்து ஒரு வியாபாரம் ஆக்கிட்டீங்க, நீட்டால் வந்து பல இளைஞர்கள் கெட்டு கீழே இருக்காங்கன்னு பேசினார். அதுவும் இல்லாமல் மோடியும் கடுமையான சொற்களை சார்ந்தது. இதனால் கொந்தளித்த மோடி அவர்கள் எழுந்து ரொம்ப பேச ஆரம்பித்தார். எதிர்கட்சிகள் வந்து ஒட்டுண்ணிகள்னார். ஒட்டுண்ணிகள் 9 இது இருக்கும், 99 ரூபா 99 இது எடுத்த பையன் ஒருத்தன் வந்து ஜாலியாக விளையாடி எல்லாத்துக்கும் கேக் கொடுத்துட்டு இருந்தானா, அது மாதிரின்னா அவனுக்கு தெரியாது 100 தான் பெருசுன்ட்டு. அது மாதிரி தான் ராகுல் காந்தியை வந்து இன்டெரக்டாக வந்து அவர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ ராகுல் காந்தியை வந்து மூன்றாவது முறையாக எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா மூணுன்றது வந்து வேகத்தோடு நாங்கள் செயல்பட்டுருக்கோம், மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆதரவு. காங்கிரஸ் வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகள் ஓட்டால் தான் 99 வந்துச்சே தவிர தனியாக நின்று வரலன்ட்டு ஒரு இது சொல்லியிருக்காரு. ஸோ பாராளுமன்றமே ஒரு இது மாதிரி இருந்துச்சு. ராகுல் காந்தி அவர்களும் நம்ம மோடியோடைய பேச்சுக்களும் அனல் பறக்கிற மாதிரி இருந்துச்சு. மோடியை வந்து அவர் கடுமையான சொற்களை சாடினார். ஸோ எதிர்கட்சிகள் வந்து மோடி பேசுகிறப்ப மணிப்பூர் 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 கத்துனாங்க. ஸோ இதனால் வந்து அவைகள் வந்து ஒத்தி வைக்கப்பட்டது. ஸோ நான் முந்தா நாள் நடந்த ஒரு பாராளுமன்ற கூட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு இதுவாக மாறி இருக்குதுன்னு சொல்லலாம். துணை எதிர்கட்சிகளுடைய பலம் வந்து அங்கே காட்டியிருக்குன்னு தான் சொல்ல விரும்புகிறேன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். உங்களை விடைபெற்று Muthu Reports முத்து பிரகாஷ். பாய் பாய்.